மூத்த தமிழ், மூவாத தமிழ், ஆர்த்து வருகிற அன்னை தமிழ் வழியாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் செவிதலில் சென்று விழும் செந்தூர வணக்கங்கள். தூத்துக்குடி தமிழன்டா கலைக்குழு இயக்கம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். காரணம், நாம் அனைவரும் தமிழராக பிறந்திருக்கின்றோம், தமிழராக வளர்ந்திருக்கிறோம், தமிழராக பொருள்கள் எல்லாம் வியாபாரம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் தான் வாழ வேண்டும் என்று ஒவ்வொருவரும் எண்ண வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ் வாழும். ஆங்கிலத்தில் பெயர் பலகை வைத்துக் கொண்டும் ஆங்கிலத்திலேயே நாம் உரையாடி கொண்டும் இருந்தால் தமிழ் வாழாது. ஆக இன்றைக்கு இந்த ஆழ்வார் திருநகரி பகுதியிலேயே கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தாமிரபரணியை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உரத்த குரலில் ஓங்கி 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 எட்டி நடைபோட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தாமிரபரணி பாதுகாப்பு பேரவையுடைய தலைவர் விஜயநரசு அவர்களே, அதே போல இந்த அருமையான விழாவிற்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் ராஜ்குமார் அவர்களே, தமிழக ஏர் உழவர் அனைத்து விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ராசேஷ் உழவர் அவர்களே, முன்னாள் தென்கரைக்குள் நீரினை பயன்படுத்துவோர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் செம்பூர் நயினார் அவர்களே, தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் அசோக் அவர்களே, தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கத்தினுடைய பொருளாளர் அருண் விஜய் அவர்களே, அகர தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் குயிலி ராஜ்குமார் அவர்கள் ராச்சியார் அவர்களே, தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கத்தினுடைய செயலாளர் பழனி அவர்களே, இன்னும் வரவிருக்கக்கூடிய இந்த விழா இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்கிறோம். அதே போல இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் நெஞ்சத்தையும் அன்போடு வரவேற்கின்றோம். என்னடா தமிழண்டா கலைக்குழுன்னு ஒன்று டீம் வந்திருக்கு. இந்த கலைக்குழுக்கு பேரே தமிழண்டான்னு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். காரணம், தமிழ் மேல் உள்ள பற்று. இன்றைக்கு தமிழ் உச்சரிப்போடு பேசுவதற்கு ஆட்கள் கிடையாது, குறைந்து போய்விட்டார்கள். அதே போல தாமிரபரணியை காப்பாற்றுவதற்கும் ஆட்கள் இல்லை, குறைந்து போய்விட்டார்கள். தாமிரபரணியை நன்கு உற்று பாருங்கள், அது ஆறாக தெரிகிறதா அல்லது காடாக தெரிகிறதா? ரெண்டே ரெண்டு கேள்விதான். ஆறாக தெரிகிறதா, காடாக தெரிகிறதா? ஆனால் வனத்துறையை சார்ந்தவர்கள் ஏன் இதை இன்னும் காப்பாற்றவில்லை, அதற்காக ஓங்கி குரல் கொடுக்கவில்லை, அதை கண்டும் கொள்ளாமல் இருக்கிறார்கள்? இந்த தாமிரபரணி ஆற்றில் இருந்து பல பேர் கோடீஸ்வரர்களாக மாறியிருக்கிறார்கள். இது வரலாறு, நான் சொல்லவில்லை.
தமிழ் மண்ணை களவாண்டிருக்கிறார்கள், தாமிரபரணி மண்ணை களவாண்டிருக்கிறார்கள், கொள்ளையடித்திருக்கிறார்கள், கோட்டைகளை எல்லாம் பிடித்திருக்கிறார்கள். ஆனால் தாமிரபரணி தாய் பாவம் அல்லவா? 200 கிலோமீட்டர் தூரம் அவர் கடந்து கடலுக்கு செல்ல இருக்கிறாள். ஆனால் அவளுக்கு செல்லும் இடமெல்லாம் காடாகத்தான் காட்சியளிக்கிறது. ஆகையால் அந்த தாய் அழுகிறாள், வேதனைப்படுகிறாள், மிகவும் கஷ்டப்படுகிறாள். நீங்கள் அதற்கு மேலும் கஷ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த தாமிரபரணி தாயை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஐயா வியனரசு அவர்கள் கடந்த 30 வருடங்களாக ஓங்கி போர்க்குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லோரும் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற இந்த அருமையான ஆர்ப்பாட்ட நிகழ்வில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நண்பர்களே, நீங்கள் நன்கு சிந்தித்து பாருங்கள். ஒரே ஒரு முறை மட்டும்தான் வாழுகின்றோம் இந்த பூமி பந்தில். இந்த பூமி பந்தில் ஒரே ஒரு முறைதான். ஆனால் எப்பொழுது, எந்த நேரத்தில், எப்பொழுது எங்கே செல்லுகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கின்ற காலத்தில் மிகப்பெரிய ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு நபர்களும். காரணம், சுய சிந்தனை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆமா, தமிழர் உணவுகள் இல்லை, காணாமல் போய் கொண்டிருக்கிறது. தமிழர் கலைகள் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. தமிழர் மருத்துவம் காணாமல் போய் கொண்டிருக்கின்றது. நான் நாட்டார் வழக்காற்றியல் துறையில MA நாட்டார் வழக்காற்றியல் தூய சவேரியார் கல்லூரியில படிச்சிருக்கிறேன். அதே போல MA வரலாறு வஉசி கல்லூரி, BEd VOC கல்லூரி, அதுக்கப்புறம் சட்டம் வந்து பெங்களூரில் படித்துக் கொண்டிருந்தேன். காரணமானால் இந்த கல்வி புலத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டார் வழக்காட்சியல் துறையில தூய சவேரியார் கல்லூரி நாட்டார் வழக்காட்சியல் துறை 40 ஆண்டுகளாகிட்டு இன்னைக்கு வரை அரசு அங்கீகாரம் வழங்கல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள், நாட்டார் வழக்காட்சியல் துறைக்கு இன்று வரை தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் வழங்கவில்லை, அரசு அங்கீகாரம் வழங்கல. வேற எப்படி தமிழ் வாழும்? தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னால் தமிழர் கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தமிழர் கலைகள் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. கேரளாவினுடைய செண்டை மேளத்தை எல்லோரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு அழைக்கிறீர்கள். ஆனா சட்டை போடாம வந்து அடிக்கிறான். அதை தான் நீங்க எல்லாரும் விரும்புறீங்க. கேரளா பண்பாட்டை வளர்க்கலாமா, தமிழர் பண்பாட்டை வளர்க்கணுமா? தமிழரா இருக்கிறவன் தமிழர் பண்பாடுகளை தான் வளர்க்கணும், தமிழர் கலைகளை தான் வளர்க்கணும். ஆனால் கேரளா மாநிலத்தினுடைய செண்டை மேளத்தை மிகப்பெரிய அளவோடு அன்போடு ஒவ்வொரு கௌரவம் நினைக்கான். ஒரு சிலர் ஒரு உண்மையான சம்பவம், ஒரு ஊர்ல கேரளால இருந்து செண்டை மேளத்தை அழைச்சிருக்காங்க, 1 லட்சம் ரூபா. பக்கத்து வீட்டுக்காரன் என்னடா அவன் வந்து 1 லட்சம் கொடுத்து கேரளா செண்டை மேளத்தை அழைச்சிட்டான், அப்ப நம்மளும் அழைக்க சொல்லி அழைச்சிட்டான். இவன் அந்த 1 லட்சத்தை வட்டிக்கு வாங்கி அந்த சடங்கு வீட்டுல பயங்கர போட்டு போட்டு நல்லா தரச்சிருக்கா வச்சுக்கோங்களேன் அவனுடைய ஸ்டைல்ல. ஆனால் அந்த 1 லட்சம் ரூபாய் வட்டி கட்டதுக்கு பல ஆண்டுகள் கடந்து கடைசியில புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து கணவன் மனைவியை தலையை அறுத்திருக்கிறான். இது தேவையா? கௌரவம் எங்க இருக்கிறது? கௌரவம் கௌரவம் என்பதே ஒரு சுய கௌரவமே வேஸ்ட், ஒண்ணுக்கு உதவாதது. ஆக தமிழர் கலைகளை நாம் எல்லோரும் தாங்கிக் கொள்ளுங்கள். தமிழர் கலைகள் வாழட்டும். இன்னைக்கு கட்டக்குழல் எல்லாம் இங்க காணாமல் போயிட்டு, உரிமை மேல எல்லாம் காணாம போயிட்டு, ஆனா இன்னைக்கு செண்டை மேல கலைஞர்கள் எல்லாரும் அழைக்கிறீங்க. கோயில் கூட எல்லாம் பார்த்தா ஒரு கோயில் கூட தூத்துக்குள்ள.